பெயரிடுதல், கரிம சேர்மங்களுக்கு எப்படி பெயரிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஏன் நம்ம வந்து கரிம சேர்மக்கு பெயரிடணும், என்ன அவசியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெயரிடுதலின் அவசியம் என்ன? ஓகேவா? ஸோ முந்தைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கரிம சேர்மங்களை எங்கிருந்து இயற்கையாக நாம் எடுத்தோமோ பெறப்படுதோ அதனுடைய பெயரை வச்சே கரிம சேர்மங்களெல்லாம் பெயர் சூட்டுனாங்க. ஓகேவா? ஸோ எதிலிருந்து கிடைக்குதோ அதனுடைய பெயரை வச்சு தான் கரிம சேர்மத்துக்கு பெயர் வை பெயர் வைத்து அழைச்சாங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்மிக் அமிலம் இருக்குது. ஃபார்மிக் அமிலம் எதிலிருந்து எடுத்தாங்கன்னா சிகப்பு எறும்பிலிருந்து எடுத்திருக்காங்க. சிகப்பு எறும்பை எடுத்து அதிலிருந்து சாறு எடுத்து அதை வடிகட்டி பெறப்பட்டது தான் ஃபார்மிக் அமிலம். ஓகேவா? ஸோ அதனால் எறும்பின் லத்தீன் பெயர் என்னன்னா ஃபார்மிகா. எலும் எறும்பினுடைய லத்தீன் பெயர் என்னன்னா ஃபார்மிகா. ஸோ என ஃபார்மிகா அப்படிங்கிறதுனால அந்த அமிலத்துக்கு ஃபார்மிகா அப்படின்னு சொல்லக்கூடிய எறும்புலேருந்து எடுத்ததுனால எறும்பு சிகப்பு எறும்பிலிருந்து எடுத்த அமிலத்தை ஃபார்மிக் அமிலம் அப்படின்னு பெயரிட்டாங்க. ஃபார்மிகா அப்படிங்கிறது எறும்பினுடைய லத்தீன் மொழி. ஓகேவா? லத்தீன் மொழியிலிருந்து நம்ம சிகப்பெரும்பை ஃபார்மிகான்னு சொல்லுவோம். அதிலிருந்து நமங்க எடுத்திருக்காங்க. பின்பு கரிம சேர்மங்களை இயற்கையாக கிடைப்பதை தவிர மற்ற முறைகளிலும் தயாரிக்க தொடங்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ அறிவியலாளர்கள் வந்து கரிம சேர்மங்களை அமைப்பை பொறுத்து அதற்கு முறையான பெயரில் பெயரை பெயர் வைக்க வேண்டிய விதிகளை வகுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ பாருங்க, அடிப்படை மற்றும் பயன் அடிப்படை மற்றும் பயன் சார்ந்த வேதியியலின் பன்னாட்டு சங்கம். அடிப்படை மற்றும் பயன் சார்ந்த வேதியியலின் பன்னாட்டு சங்கம். ஓகேவா? ஸோ அதுதான் என்ன அப்படின்னா the International Union of Pure and Applied Chemistry. ஓகேவா? நல்லா கவனிங்க. International Union of Pure and Applied Chemistry தான் ஐயூபாக்கோட விரிவாக்கம். ஸோ ஐயூபாக்குடைய விரிவாக்கம் விரிவாக்கம் கேட்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஒன் மார்க்கு. IUPAC அப்படின்னா the International Union of Pure and Applied Chemistry. இங்கே கொடுத்துருக்காங்களா? The International Union of Pure and Applied Chemistry, I U P A C. ஓகேவா? ஸோ IUPAC அப்படிங்கிற அடிப்படை மற்றும் பயன் சார்ந்த வேதியியல் பன்னாட்டு சங்கம் தான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா கரிம சேர்மங்களுக்கு எப்படி பெயரிடலாம் அப்படிங்கிற ஒரு பொதுவான முறையை வெளியிட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த முறையை பயன்படுத்தி தான் IUPAC முறையில் கரிம சேர்மங்களுக்கு பெயரிட்டோம். ஓகேவா? சரி, IUPAC பெயரிடுதலின் கூறுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ IUPAC பெயரிடுதலின் கூறுகள் கவனிங்க, கீழே பாருங்க.
ஓகே, IUPAC பெயரிடுதலின் கூறுகள். சரி, IUPAC பரிந்துரை ப பரிந்துரைகளின்படி கரிம சேர்மத்தின் பெயரில் எத்தனை பகுதிகள் அமைந்திருக்குதுன்னு கேட்பாங்க. ஸோ எத்தனை பகுதிகள் இருக்குது அப்படின்னா மூன்று பகுதிகளை கொண்டது. ஓகேவா? எத்தனை பகுதி? மூன்று பகுதிகளை கொண்டது. என்னென்ன பகுதிகள் அப்படின்னா அடிப்படை சொல், முன்னொட்டு, அடிப்படை சொல், முன்னொட்டு. ஓகே, IUPAC பெயரிடுதலில் மூன்று கூறுகள் இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன மூன்று பகுதிகள் அப்படின்னா அடிப்படை சொல், முன்னொட்டு, பின்னொட்டு. அடிப்படை சொல், முன்னொட்டு, அடிப்படை சொல், முன்னொட்டு, பின்னொட்டு அப்படின்னு மூன்று கூறுகள் இருக்குது. ஓகேவா? எஸ். ஸோ மூன்று பகுதி கூறுகள் இருக்குது. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், கவனிங்க, நல்லா கவனிங்க. அடிப்படை சொல், முன்னொட்டு. பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை சொல். ஸோ அடிப்படை சொல்னா ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு அமைப்பில் எத்தனை கார்பன், ஒரு சேர்மத்தில் எத்தனை கார்பன் இருக்குதுன்னு பார்க்கணும். அந்த கார்பன் எண்ணிக்கையை வச்சு அடிப்படை சொல் சொல்லணும். சரி ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு முன்னொட்டு அப்படின்னு சொல்கிறோம். முன்னொட்டு அப்படின்னா என்னன்னா துவங்கும் சொல். முன்னொட்டு அப்படின்னா என்னன்னா துவங்கும் சொல். ஓகேவா? பின்னொட்டு அப்படின்னா முடியும் சொல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னொட்டு அப்படின்னா முடி, முன்னொட்டு அப்படின்னா துவங்கும் சொல், பின்னொட்டு அப்படின்னா முடியும் சொல். ஓகேவா? சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த முன்னொட்டுக்கும் பின்னொட்டுக்கும் இடையில என்ன வரும்னா அடிப்படை சொல் வரும். ஓகேவா? சரி, அப்போ IUPAC பெயர் எப்படி உருவாகுது அப்படின்னா கீழே பாருங்க கொடுத்துருக்காங்க, ஒன் மார்க்ல கேட்பாங்க. ஸோ முன்னொட்டு, ஓகே, ஸோ எப்படி வருதுன்னு பாருங்க. முன்னொட்டு, முன்னொட்டு அடிப்படை சொல், பின்னொட்டு கிவ்ஸ் IUPAC பெயர். இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த இடத்துல இருக்கா பாருங்க பார்க்கலாம். எங்க இருக்கு? இந்த இடத்துல இருக்கு. ஸோ முன்னொட்டு, அடிப்படை சொல், பின்னொட்டு. முன்னொட்டோட அடிப்படை சொல்லை சேர்த்து பின்னொட்டை பின்னாடி எழுதினோம்னா நமக்கு கிடைக்கிறது என்ன அப்படின்னா IUPAC பெயர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அடிப்படை சொல். அடிப்படை சொல்னா என்னன்னு பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ், கவனிங்க. அடிப்படை சொல் அப்படின்னா ஒரு கார்பன் கட்டமைப்பை விளக்கும் அடிப்படை அலகு தான் அடிப்படை சொல். கார்பனின் கட்டமைப்பை விளக்கும் அடிப்படை அலகு டேஸ் ஆகும் அடிப்படை சொல். நான் சொன்னேன் இல்லையா ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு சேர்மத்தில் எத்தனை கார்பன் அணுக்கள் இருக்குதுன்னு பார்த்து அந்த கார்பன் அணுக்களின் எண்ணிக்கையை பொறுத்து அந்த கார்பன் சங்கிலி தொடருக்கு என்ன பண்ண போகிறோம், அடிப்படை சொல் கொடுக்க போகிறோம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? பாருங்க, ஒரு சேர்மத்தின் சங்கிலி தொடரில் உள்ள கார்பன் எண்ணு கார்பன் அணுக்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. ஓகேவா? கார்பன் சங்கிலியில் இருக்கும் கார்பன் எண்ணிக்கையை பொறுத்து கிரேக்க எண் பெயரை பயன்படுத்தி வருவி வருவிக்கப்படுகிறது. கொடுத்துருக்குறாங்களா?
ஸோ ஒரு கார்பன் தொடரில் எத்தனை கார்பன், நிறைய கார்பன் அணுக்கள் இணைந்து தொடர் உருவாயிருக்கு. அதில் எத்தனை கார்பன் தொடர், கார்பன் சங்கிலியில் எத்தனை கார்பன் இருக்குதுன்னு பார்க்கணும். கார்பன் அணுக்களின் எண்ணிக்கையை பொறுத்து கிரேக்க மொழியில் என்ன எண் அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கு பெயர் வைக்கணும். முதல் பத்து ஹைட்ரோ கார்பனுடைய I U P A C பெயரை அட்டவணைப்படுத்தியிருக்காங்க. அந்த டேபிளை நல்லா மெமரி பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சாதான் புரியும். நல்லா இந்த டேபிள் எல்லாம் மெமரி பண்ணிக்கிட்டாதான் I U P A C பெயர் எழுத முடியும். பாருங்கள், ஹைட்ரோ கார்பனின் ஹைட்ரோ கார்பன்களின் அடிப்படை சொல். ஹைட்ரோ கார்பன்களின் அடிப்படை சொல். கார்பன் எண்ணிக்கை மூல வார்த்தை. கார்பன் எண்ணிக்கை மூல வார்த்தை. கார்பன் அணு, ஒரே ஒரு கார்பன் அணு அந்த கார்பன் தொடரில் இருந்தால் அதை நம்ம என்னென்னு சொல்லணும்னா மீத். என்னென்னு சொல்லணும்? மீத். என்னென்னு சொல்லணும்? மீத். கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை இரண்டாக இருந்தால் அதை என்னென்னு சொல்லணும் அப்படின்னா ஈத். என்னென்னு சொல்லணும்? ஈத்துன்னு சொல்லணும். கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை மூன்றாக இருந்தால், கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை மூன்றாக இருந்தால் என்னென்னு சொல்லணும்னா ப்ரப்புன்னு சொல்லணும். ஓகேவா? கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை நான்காக இருந்தால் என்னன்னு சொல்லணும்னா பியூட். ஓகேவா? இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு கார்பன் அணுக்கள் எண்ணிக்கை மூன்று அப்படின்னா இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், சிஹெச் த்ரீ சிஹெச் டூ. ஓகேவா? ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸ். சிஹெச் த்ரீ. ஓகேவா? இப்போ பாருங்க, C H two C H two C H three, மூணு கார்பன் இருக்குது. இந்த கார்பன் நீண்ட சங்கிலி தொடரில் எத்தனை கார்பன் இருக்குது? மூணு கார்பன் இருக்குது. மூணு கார்பன் இருந்தால் மூல வார்த்தை என்ன சொல்லணும்? ப்ரப்பு அப்படிங்கிற வார்த்தையை அடிப்படை சொல்லாக பயன்படுத்தணும். ஓகேவா? சரி, அடுத்து என் is equal to நாலு. இப்போ இந்த இடத்துல கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை நான்காக இருந்தால், ஓகேவா, கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை என்ன இருக்குது? நாலு. நாலுன்னு எப்படி சொல்லுவீங்க? C H three, okay, C single bond, C H two, okay, single bond, single பாண்ட்னா ஒரு கோடு, okay, C H two C H three. ஓகேவா? எஸ், கொஞ்சம் நீட்டாக போட்டுக்கோங்க. இப்போது நாலு கார்பன் இருக்குது. நாலு கார்பன் இருந்தால் கார்பனோட எண்ணிக்கை நான்காக இருந்தால் பியூட்டு. கார்பனோட எண்ணிக்கை இதே மாதிரி ஐந்தாக இருந்தால் பென்ட்டு. ஓகேவா? ஆறாக இருந்தால் ஹெக்ஸு. ஓகே, ஆறாக இருந்தால் என்னது? ஹெக்ஸு. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஆறாக இருந்தால் ஹெக்ஸ். ஏழாக இருந்தால் என்னன்னு சொல்லுவீங்க? ஏழாக இருந்தால் ஏழாக இருந்தால் ஹெப்ட்டு. ஓகேவா? கார்பனோட எண்ணிக்கை எட்டாக இருந்தால் கார்பனோட எண்ணிக்கை என்னவா இருக்குது? கார்பனோட எண்ணிக்கை எட்டு. கார்பனோட எண்ணிக்கை எட்டாக இருந்தால் ஆக்டு. கார்பனோட எண்ணிக்கை ஒன்பதாக இருந்தால் ஒன்பதாக இருந்தால் நான். கார்பனோட எண்ணிக்கை ஒன்பதாக இருந்தால் நான். ஓகே, கார்பனோட எண்ணிக்கை பத்தாக இருந்தால் கார்பன் சங்கிலி தொடரில் First last C H three, நடுவில் எல்லாம் C H two. So first last C H த்ரீனா ரெண்டு சிஹெச் த்ரீ வந்துருச்சு. ஃபஸ்ட்டுலேயும் லாஸ்ட்லேயும் நடுவில் எல்லாம் எட்டு சிஹெச் டூ இருக்கும். அப்போ C H three single bond, C H two single bond, C H two single bond, C H two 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 C H three. நடுவில் எல்லாமே சிங்கிள் பாண்ட் இருக்கும். மொத்தம் கார்பன் அணுக்கள் பத்து. ஸோ நீண்ட சங்கிலி தொடரில் கார்பன் அணுக்களுடைய எண்ணிக்கை பத்தாக இருந்தால் நாம் என்னென்னு சொல்லணும்? மூல வார்த்தையை டெக்குன்னு சொல்லணும். ஓகேவா? ஸோ கார்பனுடைய எண்ணிக்கை பத்து வரைக்கும் இருக்கும்போது மூல வார்த்தையை கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். இந்த டேபிள் நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. இதுதான் ஹைட்ரோ கார்பன்களின் அடிப்படை சொல். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகேவா? இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னொட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ முன்னொட்டு அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா ஹைட்ரோ கார்பன்களின் தாய்வழி சங்கிலி தொடரில் பிணைக்கப்பட்டுள்ள பதிலி மற்றும் கிளைகளை குறிக்கிறது. பதிலி மற்றும் கிளைகள் அப்படின்னா உங்களுக்கு பதிலினா என்னன்னு தெரியுமா ஸ்டூடெண்ட்ஸ்? பதிலினா இப்போ ஹைட்ரோ கார்பன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக, ஓகே, ஹைட்ரஜனுக்கு பதிலாக வேறு ஏதாவது தொகுதி வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம பதிலி அப்படின்னு சொல்லுவோம். ஹைட்ரஜனுக்கு பதிலாக வேறொரு தொகுதி. ஸோ அல்லது கிளை அது இருந்தால் அந்த கிளையையோ இல்லது வேறு ஏதாவது ஹைட்ரோ கார்பனில் இருக்கிற ஹைட்ரோ கார்பனில் இருக்கிற ஹைட்ரஜனுக்கு பதிலாக வேறு ஏதாவது தொகுதிகள் வந்திருந்தாலோ அதை நாம் என்னென்ன சொல்லலாம்? எங்கே குறிக்கணும்? முன்னோட்டத்தை குறிக்கணும். பாருங்க, அடுத்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஹைட்ரஜனை தவிர கார்பன் சங்கிலியில் மற்ற அணுக்கள் அல்லது தொகுதிகளுக்கு பதிலிகள் என்று பெயர். ஓகேவா? ஸோ நீண்ட கார்பன் சங்கிலி இருக்குது, அதில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஏதாவது ஒரு தொகுதியோ இல்லை கிளையோ வந்திருக்கும், அதை தான் நம்ம பதிலின்னு சொல்லுவோம். அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க, ஹைட்ரஜனை தவிர கார்பன் சங்கிலியில் மற்ற அணுக்கள் அல் மற்ற அணுக்கள் மற்றும் அணு தொகுதிகள் இடம்பெற்றிருந்தால் அதை நம்ம பதிலிகள்னு சொல்லுவோம். ஓகேவா? என்னென்னு சொல்லுவோம்? பதிலிகள்னு சொல்லுவோம். ஓகேவா? உதாரணத்துக்கு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா சிஹெச் ஃபோர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சிஹெச் ஃபோர் இருக்குது. இந்த சிஹெச் ஃபோரில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக இந்த சிஹெச் ஃபோரில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சிஹெச் ஃபோரில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக சிஎல்லை சேர்க்குறேன். பாருங்கள், சிஹெச் த்ரீ சிஎல். ஒரு ஹைட்ரஜனை கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டேன்? சிஎல்லை சேர்த்துட்டேன். ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு சிஎல்லை சேர்த்துட்டேன். அப்போ வந்துச்சுன்னா ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு அணுவோ இல்லை தொகுதியோ வந்துச்சா அதை நம்ம பதிலின்னு சொல்லுவோம். அதை நம்ம எங்கே குறிப்போம்? முன்னொட்டாக குறிப்போம். ஓகே, அடிப்படை சொல்லுக்கு முன்னாடி குறிக்கிறது முன்னொட்டு. ஓகேவா? சரி, அப்படி வரக்கூடிய கரிம சேர்மங்களின் முக்கிய பதிலிகளுடைய பெயர்கள் முன்னொட்டாக கொடுத்துருக்குறாங்க. கீழே அட்டவணையை பாருங்க. எஃப் பாண்ட் எஃப் அப்படின்னா எஃப் எஃப் அப்படிங்கிறது பதிலி. முன்னாடி என்ன வரும்? ஹைட்ரோ கார்பனுடைய ஆர் தொகுதி சிஹெச் த்ரீ சிஹெச் டூ அந்த மாதிரி முன்னாடி வரும். இப்போ சப்போஸ் இங்கே பாருங்கள், ரெண்டாவது எடுத்துக்காட்டு சிஹெச் த்ரீ சிஎல் அப்படின்னா பாருங்க இங்கே வந்திருக்குதா? சிஹெச் த்ரீ சிஎல்னா இந்த இடத்துல வந்திருக்குதா? ஓகே, இதுதான் வந்து குளோரோ. ஓகேவா? ஸோ சிஎல் வந்தால் நம்ம அதுக்கு என்னென்னு சொல்லணும்? முன்னொட்டா குளோரோன்னு போடணும். எஃப் வந்தால் ஃப்ளூரோன்னு போடணும். ஓகே, பிஆர் வந்தால் புரோமோன்னு போடணும். ஐ வந்தால் அயடோன்னு போடணும். இது ஐ ஸ்டூடெண்ட்ஸ், ஐ வந்தால் அயடோ போடணும். என்ஹெச் டூ வந்தால் ஆ என்ஹெச் டூ வந்தால் அமினோன்னு போடணும். ஓகே, அதுவே சிஹெச் த்ரீன்னு வந்தால் மெத்தில்னு போடணும். C H two C H three. Okay, எப்போவுமே லாஸ்ட்டில் தான் சிஹெச் த்ரீ வரணும், இல்லைன்னா அந்த லாஸ்ட்டில் வரணும். C H three C H two bond அப்படின்னா எத்தில். இதை நாம் எப்படி எழுதலாம்னா C two C two H ஃபைவ்னு எழுதலாம். ஓகேவா? ஸோ இந்த டேபிளையும் மெமரி பண்ணிக்கோங்க. IUPAC பெயரிடுதலின் முன்னொட்டு. ஓகேவா? இந்த டேபிளையும் நல்லா மெமரி பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்குறது பின்னொட்டு ஸ்டூடெண்ட்ஸ். பின்னொட்டு இப்போ நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்துருக்குறோம்? அடிப்படை சொல் பார்த்தாச்சு, முன்னொட்டு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் பின்னொட்டு பார்க்கலாம். சரி, பின்னொட்டு எங்கே வரும்? அடிப்படை சொல்லுக்கு பின்னாடி வருது தான் பின்னொட்டு. கரிம சேர்மத்தின் பெயரின் இறுதியில் வர்றது தான் பின்னொட்டு, கடைசியாக வர்றது தான் பின்னொட்டு இல்லையா? எஸ். சரி, இரண்டு பகுதி, இந்த பின்னொட்டு இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னா முதன்மை பின்னொட்டு, இரண்டாம் நிலை பின்னொட்டு. முதனா முதன்மை பின்னொட்டு, இரண்டாம் நிலை பின்னொட்டுன்னு பின்னொட்டு எத்தனை வகையாக பிரிக்கலாம்? இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஓகேவா? முதன்மை பின்னொட்டு எங்கே வரும்னா, நம்ம அடிப்படை சொல்னு சொன்னோமா, அடிப்படை சொல்னு மூல வார்த்தையை சொன்னோமா, மெத்து, மீத்து, எத்து, ப்ரப்பு, பியூட்டு, பென்ட்டு, ஹெக்ஸ்ன்னு சொன்னோமா, அதுக்கு பின்னாடி வரக்கூடியது முதல் நிலை பின்னொட்டு. ஓகேவா? அந்த முதல் நிலை பின்னொட்டு போட்டதுக்கு அப்புறம் சப்போஸ் ஏதாவது வினை செயல் தொகுதி வந்துச்சு அப்படின்னா அதை இரண்டாம் நிலை பின்னொட்டா போடணும். ஓகேவா? நான் சொல்றது புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? முன்னொட்டு போடுவோம். முன்னொட்டு வந்து ஏதாவது கிளையோ அந்த சேர்மத்தில் ஏதாவது கிளையோ இருந்தால் முன்னொட்டு போடுவோம். அடுத்து அடிப்படை சொல் போடுவோம். ஒரு கா கார்பன் சேர்மத்தில் எத்தனை கார்பன் அணுக்கள் இருக்குதுங்கிறத பொறுத்து அடிப்படை சொல் போட்டதுக்கு அப்புறம் முதல்நிலை முன்னொட்டு முதல்நிலை பின்னொட்டு போடணும். முதல்நிலை பின்னொட்டி வந்து போடணும் ஸ்டூடெண்ட்ஸ். முதல்நிலை பின்னொட்டுக்கு அப்புறம் தான் இரண்டாம் நிலை பின்னொட்டு போடணும். சரி ஸ்டூடெண்ட்ஸ், முதல்நிலை பின்னொட்டு எதை குறிக்குதுன்னு பாருங்க. தாய் வழி சங்கிலி தொடர். தாய் வழி சங்கிலி தொடர்னா ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய அடிப்படை சொல் கார்பன் சங்கிலியில எத்தனை கார்பன் இருக்குதுன்னு பார்க்கணும். அந்த நீண்ட சங்கிலி தொடரில் தாய் வழி சங்கிலி தொடர்னு சொல்லுவாங்க. அந்த தாய் வழி சங்கிலி தொடரில் கார்பன் அணுக்களின் அணு கார்பன் அணுக்களுக்கிடையே உள்ள பிணைப்பின் தன்மையை குறிக்கிறது. ஓகேவா? எது? முதல் நிலை பின்னொட்டு. கவனிக்கணும். இப்போ நான் ஒன்று எழுதுறேன், கவனிங்க. இப்போ சிஹெச் த்ரீ, நான் சொன்னதே சொல்கிறேன், சிஹெச் சிஹெச் த்ரீ ஓஹெச்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஓஹெச் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இருக்குது. இந்த சேர்மத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆ இந்த சேர்மத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா பின்னொட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இந்த சேர்மத்தில் எத்தனை கார்பன் அணுக்கள் இருக்குது? மூன்று கார்பன் அணுக்கள் இருக்குது. ஸோ மூன்று கார்பன் அணுக்களும் எதால் பிணைக்கப்பட்டிருக்குது? ஒற்றை பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒற்றை பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருந்தால் அங்கே என்னென்னு முடியணும் அப்படின்னா, ஒற்றை பிணைப்பால் பிணைக்கப்பட்டால் அல்கேன், அல்கேனா இருந்தால் ஏன்னு முடியணும். கார்பன் கார்பன் ஒற்றை பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருந்தா எல்லாமே ஒற்றை பிணைப்பாருங்க. இங்கே மாதிரி ஒற்றை பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்னென்ன போடணும்? ஏன்னு போடணும். முதலிலை முதல்நிலை பின்னோட்டை ஏன்னு முடியணும். எப்படி போடணும்? ஏன்னு போடணும். சரியா? கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒற்றை பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருந்தால் ஏன்னோ, இரட்டை பிணைப்பு பிணைக்கப்பட்டிருந்தால் ஈன்னோ, மும்மை பிணைப்பு பிணைக்கப்பட்டிருந்தால் ஐன்னும் போடணும். முதல்நிலை பின்னொட்டு இப்படி தான் போடணும். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ அந்த நீண்ட கார்பன் சங்கிலியில், தாய்வழி கார்பன் சங்கிலியில் கார்பன் அணுக்கள் ஒற்றை பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருந்தால் ஏன்னோ, இரட்டை பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருந்தால் ஈன்னும், மும்மை பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருந்தால் ஐ என்னும் போடணும். ஓகேவா? சரிங்க ஸ்டூடெண்ட்ஸ், இந்த முதல் நிலை பின்னொட்டுக்கு அப்புறம் வரக்கூடியது இரண்டாம் நிலை பின்னொட்டு. சப்போஸ் இதில் இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது வினை செயல் தொகுதி வந்திருந்தா, ஓகேவா, இப்போ ஓஹெச்சுங்கிறது ஆல்கஹால்னு நமக்கே தெரியும். இந்த மாதிரி ஏதாவது வினை செயல் தொகுதி வந்திருந்தா நல்லா கவனிங்க, முதல் நிலை பின்னொட்டுக்கு அப்புறம் இரண்டாம் நிலை பின்னொட்டு இந்த ஆல்கஹாலை அதனுடைய நிலையோட குறித்து காமிக்கணும். இப்போ முதல் நிலையில இருந்தால் முதல் கார்பனில் ஓஹெச் இணைஞ்சிருந்தால் ஒன் ஆல்னு போடணும், இரண்டாம் கார்பனில் இணைஞ்சிருந்தால் டூ ஆல்னு போடணும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஆல்கஹால்னா பின்னோட்டு எப்படி முடியணும்? ஆல்னு முடியணும். ஸோ முதல் நிலை பின்னோட்டுக்கு பின்னாடி வர்றது இரண்டாம் நிலை பின்னோட்டு. அது எதை குறிக்கும் அப்படின்னா இரண்டாம் நிலை பின்னோட்டு வினை செயல் தொகுதியை குறிக்கும். ஓகேவா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு சேர்மத்தில் இரண்டாம் நிலை பின்னோட்டு ஓஹெச் அப்படின்னு வந்திருந்தா நாம் என்னென்ன போடலாம்? ஆல்கஹால். ஆல்கஹால் ஆல்கஹால் வந்திருந்தால் அதை நம்ம எப்படி குறிக்கணும்? ஆல்னு குறிக்கணும். பின்னோட்டு எழுதும்போது என்னென்ன குறிக்கணும்? ஆல்னு குறிக்கணும். ஓகேவா? ஓஹெச் வந்திருந்தா ஆல். சப்போஸ் சிஹெச்ஓ வந்திருந்தா ஏல். ஓகே, சிஹெச்ஓ வந்திருந்தா ஏல், சிஓ வந்திருந்தா ஓன். கார்பாக்சிலிக் அமிலமாக இருந்தால் சிஓஓஹெச் இருந்தால் சிஓஓஹெச் இருந்தால் ஆயிக் அமிலம், ஓஹெச் மட்டும் வந்திருந்தா ஆல். ஓகே, ஓஹெச் மட்டும் வந்திருந்தா ஆல். அதில் சிஹெச்ஓ அப்படின்னு ஆல்டிஹைட் தொகுதி வந்திருந்தா ஆல்டிஹைட் தொகுதி வந்திருந்தா ஆல்டிஹைட் தொகுதி வந்திருந்தால் என்னென்ன போடுவீங்க? ஆல்டிஹைட் தொகுதி வந்திருந்தால் ஏல். ஓகே, ஆல்டிஹைட் தொகுதி வந்திருந்தால் ஏல். அதுவே சிஓ தொகுதி வந்திருந்தால் கீட்டோன், ஓன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா சிஓஓஹெச்னு வந்திருந்தால் ஆயிக் அமிலம். ஓகேவா? இதெல்லாம் போடணும் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ நாம் சொன்ன அடிப்படை சொல், ஃபஸ்ட்டு அடிப்படை சொல் நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. அடிப்படை சொல் அப்படிங்கிறது கார்பன் தொடரில் இருக்கக்கூடிய கார்பன் அணுக்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. அடுத்து முன் முன்னொட்டு அப்படிங்கிறது, முன்னொட்டு எதை குறிக்குது அப்படின்னா ஒரு கார்பன் தொடரில் கிளையோ கிளையோ ஏதாவது இருந்தால், கிளையோ பதிலியோ இருந்தால் அதை வந்து முன்னொட்டாக போடுவோம். அடுத்து பின்னொட்டு பார்த்திங்கன்னா அடிப்படை சொல்லுக்கு பின்னாடி வர்றது பின்னொட்டு. முதல்நிலை பின்னொட்டுங்கிறது அந்த கார்பன் நீண்ட சங்கிலியில் கார்பன் அணுக்கள் ஒற்றை பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருந்தால் அதை முதல்நிலை முன்னொட்டுன்னு சொல்லுவோம். அடுத்து அந்த முதல்நிலை முன்னொட்டுக்கு அப் சாரி முதல்நிலை பின்னொட்டுன்னு சொல்லுவோம். அந்த முதல்நிலை பின்னொட்டுக்கு அப்புறம் இரண்டாம் நிலை பின்னொட்டு போடுவோம். இரண்டாம் நிலை பின்னொட்டு எப்போவுமே வினை செயல் தொகுதியை குறிக்கும். ஓகேவா? வினை செயல் தொகுதியை குறிக்கும். கீழே வினை செயல் தொகுதியும் கொடுத்துருக்காங்க, எப்படி பெயர் சொல்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நல்லா ரீட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், இந்த டேபிள் எல்லாம் நல்லா மெமரி பண்ணிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு IUPAC பெயர் சொல்ல முடியும். புரியுதா?